என் ரைஸ் மில்ல நைட்டு படுக்கும்பொழுது சாம்பல் மேலே விழுங்க எல்லாம் விழுந்துதான் உமி எல்லாம் விழுந்து பழக்கப்பட்டவன் இது ஒண்ணு எனக்கு புதுசு இல்லை உங்களுக்கும் தான் புதுசா இருக்கலாம் புதுக்கு கிடையாது எனக்கு அதெல்லாம் கிடையாது ஆக இதுக்கெல்லாம் பயந்து விஜயந்தாள் மக்கள் பிரச்சனை என்ட்ட ஒரு அண்ணாதிமுக பேசுறாரு என்னங்க சும்மா அந்த மக்கள் இதை எடுத்தாலும் போராட்டம் போராட்டங்கிற எங்ககிட்ட வந்துகிட்டு ஓட்டு காசு கேக்குறாங்க சரின்னு கேக்குறாங்க அதெல்லாம் நாங்கள் காசு கொடுத்தோம் இப்போ ரேட்டு எத்தனை கத்துறாங்க மக்கள்கிட்ட கேட்டால் நாங்களாக காசு கேட்டோம் காசை வச்சுக்க வச்சுக்க ரொம்ப நீ யாருக்கம் ஓட்டு போடுங்க இல்லை ஓட்டு போடாம சும்மா வச்சுக்கோங்க சும்மா எத்தனை பேர் நாலு பேர் நாலு பேருக்கு இவ்வளோ காசு இவங்க தாங்க கொண்டு வந்து கொடுக்குறேன் மேயருக்கு இவ்வளோ தேதுன்ட்டு அதை விட்டு விட்டு நம்ம சும்மா இப்படி மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு காவல்துறை நான் என்னென்ன தயவுசே காவல்துறை நம்புறேன் தப்பாக எடுக்காதீங்க இன்ஸ்பெக்டர் என்னை பொறுத்த மட்டும்ல யாரும் பழையாளரும் இடையாள கை நீண்டு போச்சு உப்பரிச்ச கை மாதிரி அரைச்சிக்கிட்டு இருக்கு குட்டு குடு குடு இருக்கோ கூட நாடு நல்லா இருக்குன்னு இருக்காது இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு தூரம் பெருகி பெருகி அதாவது சொல்றான் பரப்பளவுல இவ்வளவு பிரசன்ன மக்கள் இருக்கணும் ஒரு எழுபது கோடி மக்கள் இந்தியாவுல இருக்கலாம்னா நூத்தி இருபது கோடி மக்களுக்கு மேல இருக்காங்க அப்படி எப்படி இருக்கும் எங்க பாருங்க கொள்ளை கொல்லை அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஊழல் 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 சரி விஜயகாந்த ஊழல் ஒடிக்க இன்னும் கொடுக்கவே இல்லை கொடுத்து பாருங்க அப்புறம் என்ன பண்றேங்கிறத பாருங்க ஒழிக்கிறனா இல்லையாங்கிற பாருங்க அது எப்படி எப்படிங்கிறது இருக்கு அதை வெளியே சொல்லக்கூடாது வெளியே சொன்னா இவங்க சொல்ற மாதிரி தான் நான் என்ன பண்றேன் பாருங்கன்னு சொல்லிட்டு இப்போ பால் வழியை வசத்துறாங்க பஸ் ரெண்டை வசதிட்டாங்க பஸ் ரெண்டை ஏன் வசதுறீங்க பஸ்ல நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய அதிகாரிகள் பண்ற தப்ப இப்ப மக்கள் நல பணியாளர்கள் என்ன சொல்லி இருக்கோம் சட்டசேரிய சொன்னோம் யாரும் தப்பு தூக்கிட்டு பண்றாங்க அதே மாதிரிதான் பஸ்லயும் நிறைய தப்புப்படுறாங்க நான் வந்து சொன்னேன் இந்த வீல கழட்டி இன்னொரு வண்டிக்கு போடுறேன் அப்படியே இதுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஓடும் அது கொஞ்சம் நல்லா ஓடும் அது இங்கே போட்டால் இது நல்லா ஓடும் அது திரும்ப டக்கு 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 டக்குன்னு ஓடும் இந்த பேரிங்குகள் இப்படியே மாற்றி மாற்றி போட்டு பேரிங் எழுதுனா கணக்கு காட்டி கொள்ளி அடிச்சுட்டு போகிறது அதிகாரி என்னென்னு கேட்டால் அதிகாரிகிட்ட கேட்டால் இல்லைனா என்ன பண்ணும் மந்திரி கொஞ்சம் கொடுக்கணுங்க நான் அவ்வளோ போடணும் மந்திரியை கேட்டால் இல்லை நான் என்ன பண்ணும் முதலமைச்சர் கொஞ்சம் கொடு கொடு ஆக இப்படியாயா கொள்ளை அடிக்கணும் மக்களுக்கு கொடுக்குற பணத்தை இப்படியா நீங்கள் எல்லாம் பண்ணணும் ஏன் பால் விளையாட எல்லா விலையும் ஏறும் பொதுத்துறை நிறுவனங்கள் நலிஞ்சு போச்சு எப்படி நலிஞ்சு போகாம இருக்கும் யார் இருந்த அந்த ஆட்சியில் விஜயகாந்த் இருந்தாப்ல அதே மாதிரி ரெட்டவேசம் போடுறேன் என்ன கூட்டணி என்ன தப்பு பண்ணுச்சு என்ன ரெட்டவேசம் கூட்டணி கட்சிகள்லாம் வேஷம் போடுறாள் எங்க ரெட்டவேசம் யாரு போட்டது நீங்க நாங்க தான் எங்களால் தான் நீங்க ஜெயிச்சிங்கிறீங்க தைரியமானவங்க எங்களை எல்லாம் வந்து சொன்ன யார் சொன்னது ஓப்பனா சொல்லுங்க ஏன் மறைச்சு சொல்றீங்க நீங்க தான் துணிச்சலானவங்கன்னு எல்லாரும் சொல்றாங்களா உங்ககிட்ட வந்து யாரு பேசுறோம் நாங்களும் மேடை போட்டு பேசுவோம் பேசுங்க இல்ல துணிச்சலா உள்ளாட்சிக்கு முன்னாடி சொல்லி தான் துணிச்சல் தெரிஞ்சிருக்கும் உள்ளாட்சிக்கு அப்புறமும்ல சொன்னீங்க ஓட்டுக்கு காசுல கொடுத்தீங்க மேயருக்குலாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க மின்னேழு வாக்குப்பதிவு வேணா வேணும் நாங்களும் தான் தலையிட்டோம் காங்கிரஸ் வந்து ஓட்டு போட்டுச்சு இப்படி ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்னமோ அப்ப நாங்க எல்லாம் போனா இல்லைன்னா அங்க அமைதியா இருந்தோம் இப்ப மாத்திரம் நீங்க ஜெயிச்சீங்கல்ல நாங்க ஒரு ஓட்டு போட்டா பத்து ஓட்டு ரெட்டை ஓட்டு ரெட்டை இலைக்கு விழுந்துச்சுன்னு சொன்னா ஒத்துக்குறீங்களா சிந்திச்சு பாருங்க இதேதான் கேட்கிறேன் ஒரு ஒரு குத்து ரெட்டை இலையில குத்துனா பத்து ஓட்டு விழுந்துருச்சுன்னு சொன்னா அதெல்லாம் கிடையாது நாங்க நியாயமா ஜெயிச்சுன்னு பேசுறதா நாங்க வரல ஜெயிக்கணும் ஜெயிச்சுக்க தோல்வி தோல்வி அப்படியே பர்சன்டேஜ் போடுறீங்க பர்சன்டேஜ் இந்த சோ ஐயருங்கிற பயந்துகிட்டு ரெண்டு பர்சன்ட் உடனே பேப்பர் எடுத்து ஆசனே எப்படியா ரெண்டு பேர் இத்தனைவரும் ஜெயிச்சின்னா ஐயோ போட்டுறாய்ன்னு அதில் அன்னைக்கு பத்திரிக்கை நிமிழம் சேர்ந்தாங்க சார் சோயுன்னு சொல்லி போடான்னு பயந்துட்டேன் ஒரு அப்புறம் தான் அனுப்ப அதுலயும் இன்னும் நானூற்றொன்பது பேர் எந்த கட்சி யாரு ஜெயிச்சான்னு சொல்லலை உள்ளாட்சி வேண்டாம் உள்ளாட்சியை பத்தி சொல்லாதீங்க உள்ளாட்சியில நல்லவங்க கெட்டவங்க இந்த இந்தந்த மாதிரி அண்ணாதிமுக உடனே விலைக்கு வாங்கிடும் விலைக்கி வாங்கி என்ன பிரயோஜனம் மக்களோட வரி பண்ணதை கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு தான் நீங்க விலைக்கு வாங்குறீங்க போதாதா இவ்வளவு தூரம் கொள்ளையடிச்சு பார்த்தா ஏன்னா அஞ்சு வருஷம் காஞ்ச மாடு கம்பளம் விழுந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்கு அது மாதிரி அஞ்சு வருஷம் நீங்க ஆட்சியில் இல்லை இப்ப இருக்கிறதெல்லாம் கொள்ளையடிச்சு நீங்க ஆவின் பாலுக்கு ரேட்டை கூட்டினாலும் தனியார் கம்பெனி ரேட்டை கூட்டிருச்சு தனியார் கம்பெனிக்கு எல்லாரும் பால் விற்கிறாங்க இது இருநூறு லட்சம் லிட்டர் பால் இங்க ஆவின் பால்ல போல அங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் கா போகுதுன்னு சொல்றேன் ஏன் ஒரு லட்சம் அங்கே விற்கிறாங்க இங்கேயே இருபது லட்சம் உடனே காசு நீங்க காசு கொடுக்கறதுல நிர்வாகஞ்சரியில் அங்கே இருக்கிறவெல்லாம் கொள்ளையடிக்கணும் என்ன பண்ணணும் என்ன ஊழல் பண்ணலாம் என்ன பண்ணலான்னு அப்புறம் எப்படி இருக்கு நிர்வாகம் தலைமை இப்படி நீட்டாமல் இருந்தால் போதும் தலைமை நீட்டுது குடு குடுங்கிறதுனால தான் எல்லாரும் கை நீட்டுறாங்க தலைமை தலைமையில் அந்த தலைமை நீட்டுறதுனால அங்கே இருக்கிற அதிகாரி இழுத்துரு தலைமையை நீட்டுது நம்ம நீட்டுனா என்ன இப்படி அவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு இல்லை ஏழுலேருந்து இசட்டு வரைக்கும் இப்படி திருடங்களாக போனால் எப்படி அந்த நாடு உருப்பிடும் இதை மனசு வெறுத்து தான் சொல்றேன் என்னடா விஜயகாந்த் இப்படி பேசுறாங்க உண்மையா சொல்றேன் எங்க எங்க நியாயம் இருக்கு பஸ் கொடுது பஸ் கண்டக்டர் டிரைவரை தவிர வேற என்ன நியாயம் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் எனக்கு தான் தொழிற்சங்கம் இருக்கு அந்த தொழிற்சங்கத்தில் என்ன நடக்கு நானே சொல்லுவேன் பேசுவேன் இது இருக்கக்கூடாது இப்படி இருக்கக்கூடாது என் மனசுல என்ன நியாயம் மக்களுக்கு நியாயம் என்ன அதை பண்ணுங்க நானே அண்ணன் கிட்ட சொல்லுவேன் இந்த அரசாங்கத்தில் இப்படி ஒரு ரேட்டை போடணும் எப்படி ரேட்டை குறைக்கணும் இப்போ இருக்கிற ரேட்டை விட குறைச்சிடணும் என்ன நீங்க பஸ் மந்திரியாக இருந்திருக்கீங்களா கரண்ட்டு மந்திரியாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்கீங்க கேட்டிருக்கேன் நான் கேட்பேன் ஏன் அதை பேசுறேன்னா ஒவ்வொரு காலகட்டம் எல்லாத்தையும் கொட்டக்கூடாது எல்லாத்தையும் கொட்டா நீங்க எல்லாத்தையுமா போட முடியும் கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுவோம் சினிமாவில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவ்வளோ தூரம் அடிச்சு ஒரே என்ன ஒரே படத்தில் ஒரு மூணு படத்துல எல்லாரையும் கூட்டியிருந்தேன் என்ன நீங்க இப்ப கேப்டன் டிவி தெரியக்கூடாதுங்கிறீங்க வேண்டாம் எம்ஜிஆர் சிவாஜியை காலி பண்றதுக்காக எத்தனை நடிகர்கள் வந்தாங்க அவங்க புகழம் பறைக்கணும் ஆனா எம்ஜிஆர் சிவாஜி எப்படி இருந்தாங்க எம்ஜிஆர் புகழ யாருனாலும் அழிக்க முடிஞ்சதா அதே மாதிரி கேப்டன் டிவி கேப்டன் டிவி ஒழிக்கணும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வரும் நீங்க எல்லாரும் ஆசைப்படலாம் சந்தோஷப்படலாம் கேபிள் டிவிங்கிறதுனால ரொம்ப நல்ல விஷயம் நல்ல விஷயம் எதுக்கும் இல்ல ஜெயா டிவியோட அஞ்சு சேனலுக்கு தான் நல்ல விஷயம் அடுத்த அஞ்சு வருஷம் தான் இதெல்லாம் வேண்டாங்கம்மா இப்பவே பாருங்க என்னென்ன பிரச்சனைகள் மக்களோட வரி பணத்துக்கு நல்லது செய்ய மக்கள் வரி பணத்தை வச்சுக்கிட்டு வேற ஒண்ணு பண்றேங்கிறான் சபதம் எடுக்கணும் இங்க இருக்கிற என் கட்சிக்காரங்களுக்கு என்னடா அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது சபதம் எடுத்து ஏற்கனவே கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லா கட்சியும் எடுத்தவங்க தான் நீங்க தான் இதே தொண்டர்கள் வச்சுதான் போற இப்போ ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை எடுத்துதான் நான் போராடிதான் ஆகணும் அதே நேரத்தில் உங்களுக்கு ஒண்ணு அப்படின்னா இந்த விஜயகாந்த் சும்மா இருக்க மாட்டேங்கிற உங்களுக்கு தெரியும் வருவேன் நான் வந்து அதான் சொல்றேன் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போட்டேன் இந்த விஜயகாந்த பொறுத்த மட்டும் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு பேசுறீங்களே இப்போ மாத்திரம் கூடங்குளம் அனுமல் நிலையத்தை பத்தி நீ பேசுறாங்க நூறு நாள் ஆகிவிட்டது ஸ்டைக்குன்னு உங்களுக்கு மாத்திரம் என்ன சொன்னீங்க ஆட்சிக்கு வந்து நூறு நாள் ஆச்சு விஜயகாந்த் பாராட்டி பேசணும் வரல அதனால ஏங்க நீங்க நூறு நாள் என்னங்க சாதிச்சிட்டீங்க நான் பாராட்டி என்ன சாதிச்சீங்க இப்படி மக்களுக்கு பால் உழையுது கூட்டுறதுக்கா சாதிங்க அப்ப உங்களை மாத்திரம் பாராட்டி பேசணும் ஆனா இந்த மக்கள் சாகணும் இல்லையா கூடங்குளத்துல இருக்கவங்க எல்லாம் சாகணும் நீங்க கேளுங்க மத்திய அரசா என்னையா நூறு நாள் ஆச்சு அந்த கூடங்குளம் அனுமனின் இதை பத்தி மக்கள் டெய் அடிக்கல் டெய்லி உண்ணாவிரதம் இருக்காங்களே அவங்களுடைய குறை என்ன அப்படின்னு கேட்கணும் உங்களை நம்பி இருக்காங்க அந்த மக்கள் கேட்டீங்களா சரி இதே மாதிரி சொல்ற தமிழக மீனவர்களை பத்தி பேசுறாங்க என்ன பேசுறாங்க போனதுன்னா கூட லெட்டர் எழுதுனா போதுமானு கேட்டுக்கெல்லாம் லெட்டர் எழுதுனா போதுமானாங்க இப்போ அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க லெட்டர் தான் எழுதுறாங்க முதல்வருக்கு அதாவது பிரதம மந்திரிக்கு லெட்டர் தான் எழுதுறாங்க இல்லைங்க தமிழக மீனவர்களுக்கு ஆபத்து இது என்ன ஆபத்து ஆபத்து இவ்வளவு சொல்றீங்களே உங்க உயிர் முக்கியம் மற்ற மாத்திரம் எவ்வளவு போலீஸ் எவ்வளவு வர நூத்தி நாற்பத்தி நாலு தடை ஓத்துறான் தடை ஓத்துற மீனே பயணிச்சு பயணிச்சு வண்டி இருபது வண்டின்னு விடுறீங்க இதான் உங்களுக்குன்னா முதலமைச்சர் ஒரு ரூலா அப்ப பொதுமக்கள்லாம் மடையீங்களா எப்பா இந்த போலீஸ பார்த்தாலே எனக்கு ஒரு பயம் இப்ப பார்த்தா கூணி குறி போய் நிக்கிறாங்க இவங்க வந்து அம்மா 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 எல்லாத்துக்கும் மன்னார் வீடியில இருந்து சசிகல இருந்து கூட்டம் எல்லாத்துக்கும் சரி ஆக பேனர் வைக்காதீங்க கண்ணப்பன் ஒருத்தர் மாதிரியில கமிஷனர் நான் என்ன சொல்றேன் அதனால ஒண்ணுமே ஆகப் இல்லையா சட்டம்னா எல்லாருக்கும் ஒன்னா பண்ணுங்க நான் வேண்டாம்னு சொல்ல உங்களுடைய சட்டத்திட்ட கோர்ட்ல போடுற மாதிரின்னா அண்ணாதிமுக இந்த அம்மா அவர் தான் முதலமைச்சர் ரெண்டு நாளைக்கு முதல்ல ஈரோடுல இருந்து நான் திருப்பூர்ல இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து பாக்கிறேன் கட்டிக்கிட்டு இருக்காங்க உள்ளாச்சல் அப்புறம் என்ன நியாயத்தை பத்தி பேசுற நியாயம் இந்த நியாயம் கிடைக்கும் உங்ககிட்ட போயிட்டு அநியாயம் தான் கிடைக்கும் அப்ப ஏன் பால்வளை வலையை பால் அப்படி அசோகோன சீத மாதிரி பேசுறாங்க நான் என் தாய்மார்கள் ஏன் இதெல்லாம் தப்பா எடுத்துக்கிறாய எந்த தாய் குளம் தாய் குளம் வாழ வைக்குங்க அந்த தாய் குளத்துக்கு பால் விலை ஏத்திட்டீங்களே என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தாய்க்குளங்களும் சொல்றீங்களே இந்த தாய் குளத்துக்கு இந்த பால் விலைதான் ஒரு ஏற்றமா இல்ல பஸ் தான் ஏற்றணும் வேண்டாம் சிந்திச்சு பாருங்க யாரு போறா பஸ்ஸுக்கு கீரை வைக்கிறவங்க பாவம் வேகமா ஓடியாருவாங்க அவங்க என்னமோ அந்த கீரையை கொண்டு வந்து இப்போ கோயம்பேடு மார்க்கெட்டில் வாங்கினா தாம்பரத்தில் கொண்டு போய் இறக்கி ஏதோ கீரையை விற்றா ஏதோ வீட்டுக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்காதா பதினஞ்சு ரூபா கிடைக்காதா அதுல ஏதோ ஒன்னு வாங்கலாம் இன்னைக்கு ஒன்றும் அரிசி வச்சாலும் அரிசி வாயில் வைக்க முடியலங்கிறேன் அதை சொன்னாலும் கோபம் ரேஷன் அரிசி எதையும் சொல்லக்கூடாது கைய கட்டி வாயை பற்றிட்டு கம்பெனி இருக்கிறான்னா கூட இன்னைக்கு போராட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எதுவும் பேசக்கூடாது அவங்களுக்கு சரி ஓபிஎஸ்க்கு ஜங்கோட்டி எடுக்க முடியும் அம்மா அம்மா எனக்கு அதெல்லாம் அவங்க கைய கால கட்டிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தர் இப்படி எந்திரிச்சு நான் அம்மாவை பார்த்துட்டு அப்படின்னு சட்ட சபையில் நீ சரி எங்களுக்கும் முடியாது எல்லா பேரும் நம்ம அம்மா என்ன தரையில தரையில் வந்து தொட்டு கொண்டு போ என்ன ஒரு அஞ்சு வருஷம் இதுக்கு முன்னாடி யார் இருந்தா எப்படி போனேன் திமுக இருந்தால் எத்தனை பேர் மாறுறாங்க எனக்கு இதெல்லாம் தெரியும் இதெல்லாம் அரசியல் சகஜம் இன்னும் சொல்ல போனா கவுண்ட் டவுன் என்ன சொல்ற மாதிரி இதெல்லாம் சகஜமப்பா அரசியல் இந்த மாதிரி போயிடுச்சு ஒரு கேவலமான அரசியல் நடந்துகிட்டு இருக்கு அதை நீங்க கண்டிக்கிறக்காக இந்த விஜயகாந்த் இன்னைக்கு உண்ணாவிரதம் பால் விலையை குறைங்க திரும்ப வா பெருங்கன்னா அவன் வண்டி இருந்தா இருந்துருப்பா நான் பால் விலையெல்லாம் குறைக்க மாட்டேன் பஸ் ரேட் எல்லாம் குறைக்க மாட்டேன் ஏன்னா அவங்களுக்கு பஸ் கிட்ட சொன்ன இப்ப சின்னமா கேட்க என்ன கேட்டுச்சு இல்லைங்க அரசாங்கம் பஸ்ல இருந்து காசு கேடு இங்க ரேட்டு ஏத்தனா அந்த தனியார் பஸ் ரேட்டு ஏத்தலாம் இங்க நூறு ரூபாய் அப்படின்னா அவங்க இரநூறு ரூபாய் என்ன லஞ்சம் கேட்டு அம்மா அஞ்சு கோடி ரூபாய் கேட்டு இங்க ஏத்தனா தானே அங்க ஏத்த முடியும் அது ஏதோ ஒரு முன்னூறு ரூபாய் நீங்க தானே கொடுக்குறீங்க இப்போ தெரியுதா இதத்தான் சொல்றேன் அண்ணாதிமுக நாங்க ஓட்டுக்கு காசு கொடுத்தா சொல்ல மாதிரி சொன்னேன் ஓட்டுக்கு காசு கொடுக்குறேன் இலவசம் கொடுக்குறேன் அப்புறம் வில ஏறி போச்சுன்னு கேட்டால் என்னங்க பண்ணுறது நான் என்ன பண்ணுற மக்களை கேட்டால் இல்லை இல்லைங்கிறேன் இதை புரிஞ்சுக்க அதனால சொல்லுங்க காசும் இலவசமும் நம்மளுக்கு இன்னைக்கு ரேட்டு கூடணும்னா பயப்படுறோம்ல மக்களை நீங்கள் நல்லா யோசிச்சுப்பார் இப்ப ரேட்டு இதெல்லாம் கூட போயிட்டு ரைஸ் உட்காந்து ரேட்டு எல்லாம் கூட போறதுனால என்ன பிரச்சனை நீங்க கை நீட்டி காசு வாங்குறதுனாலயோ இல்ல இலவச பொருள் வாங்குறதுனால என்ன அதான் சரி விஜயகாந்த் சொல்றாரு கூட்டணி கட்சியில் இருக்கும் போது கூட நான் பேசியிருக்கிறேன் முதலமைச்சர் நிதிநிலை அதாவது ஓ பன்னீர்செல்வம் நிதி நிலை சொல்லிருக்கேன் கவர்ச்சி இருக்கு காப்பி ஒன் மலம் தான் மீதி வந்தெல்லாம் நீக்கே சொல்ற மாதிரி இல்ல ரொம்ப நொந்து போயிட்டாங்க கட்சிக்காரன் அதெல்லாம் கிடையாது நான் இப்பவும் சொல்லுவேன் ஒரு ஐயாயிரம் பேர் அப்படி நொந்து உங்ககிட்ட பேசியிருந்தா போகட்டும் ஐயாயிரம் பேர் கட்சி இல்ல என்னுடைய தொண்டர்கள் எத்தனை பேர் தான் கட்சி அடிமட்ட தொண்டர்கள் அவங்க நான் இருக்கிற வரைக்கும் விஜயகாந்த ஒன்றும் பண்ண முடியாது எனக்கு நீங்க மேல கீழே ஏதோ ஒண்ணு அதெல்லாம் நான் கவலையே படல இன்னைக்கு வரைக்கும் நான் கவலைப்பட்டிருந்தா இந்த ஆறு மாசத்துல பத்திரிக்கை நான் பார்த்து பேசிருவேன் ஆஹா என் கட்சி இப்படி ஆடுது அப்படி ஆடு ஆடுது டிவி இருக்கு டிவில அதெல்லாம் கவலைப்படல பயம் ஏன் கட்சியை விட அடுத்த தலைவர்களோட என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்க்கிறேன் கட்சிக்காக என்னென்ன பண்ணணும் என்னென்ன மக்களுக்கு என்னென்ன உதவணும் என்ன ஏது ஏது எனக்கு கட்சி வளர்ச்சி மேல என் தொண்டர்கள் மேல இருக்கு இத கூட ஒரு பத்திரிகை விஜய் ரொம்ப திட்டி விட திட்டுவேன் இப்போ கூட ஒருத்தர் அடிச்சா ஆசி அது மாதிரிதான் ஆக அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைல தான் இருக்கு ரெண்டு நாள் கழிச்சு அறிக்கை சொல்லுது அஞ்சு வருஷம் ஆனாலும் கரண்ட் வராது என்னைய மக்கள் நினைக்கிறாங்க ஆடு மாடு கூட்டம் நினைக்கிறாங்களா நல்லா சிந்திச்சு பாருங்க மக்கள் இந்த அளவுக்கு அளவுக்கு நம்ம இந்த மக்கள் மோசமா போறதுக்கா இந்த ஆட்சி ஆட்சி இதுக்காவா தேர்ந்தெடுத்தோம் நானும் தைரியமா இருக்கேன்னா சொல்லிட்டு சொல்லாங்க எப்ப சொல்றாங்க இனிமே தேர்தலே வராதுன்னதுக்கு அப்புறம் பால் விளையும் பஸ் விலையும் இவங்க தான் தைரியம் சரியா தைரிய மருந்தா விஜயகாந்த் எண்ணத்துலேயும் உடனே ஒரு முன்ன சொல்லுவாங்களே கிண்டல் அடிப்பாங்களே கஞ்சா கேசா போடுவாங்க அவங்க போடுவாங்க வீட்டில் கஞ்சா வச்சுருவாங்க பிடிச்சா பிடிச்சி போட்டு போங்க என்ன பண்ணுங்க கஞ்சா கேஸ் வைங்க பாட்டில் பாட்டில்தான் வைக்க முடியாது வேறு எதாவது வச்சு பிடிச்சி பிடிச்சிட்டு போங்க கருப்பு போனோம் கருப்போட உலக இந்தியா இந்தியாவராக தான் வாங்குறாங்க எல்லாரும் தான் வாங்கிட்டு இருக்கோம் பிடிச்சி கொண்டு போய் உள்ளே பார்க்கலாம் ஆக ஏன் இதெல்லாம் சொல்லுன்னா எல்லாம் வெறுப்போட உச்சிக்கு விஜயகாந்தே போயிட்டு அனுப்ப சும்மா போட்டுக்கிட்டு இவங்க என்னமோ இவங்கெல்லாம் சட்டசபையில் நூற்றி பத்தின் கீழ் நூற்றி பத்து டெய்லியும் அதான் எந்த முதலமைச்சராக நூற்றி பத்தின் கீழ் படிச்சுப்பாங்களா என் தொண்டர்கள் இப்போவும் சொல்றேன் சிறை செலவு நீங்க தயாராக இந்த விஜயகாந்த் மக்கள் பிரச்சனைக்குன்னா அதற்கும் தயாரா இருப்பேன் நான் போக மாட்டேன் பின்வாங்க மாட்டேன் யாரா இருந்தாலும் பின்வாங்க கூடாது இன்னைக்கு சொல்றதா இது மக்கள் பிரச்சனை நம்ம பிரச்சனை என்னுடைய பிரச்சனை நான் வர மாட்டேன் மக்கள் பிரச்சனை நிச்சயமாக விஜயகாந்த் எதற்கும் போராடுவேன் இப்பவும் சொல்றேன் சொல்ல மாட்டேன் சொன்ன மாதிரி நான் வேட்டியை மடிச்சுக்கிட்டு இறங்குற கேரக்டர் என் கேரக்டர் பத்தி யாருக்கு தெரியும் படபடன்னு இறங்கி போயிடும் படப்படன் எதிர்கட்சி தலைவர் உங்களுக்கு போலீஸ் வீட்டிலே சரி போலீஸ் மாவட்ட வேலை பண்ண வரேன்னு சொல்லிட்டு இந்த வேலையே வேண்டாம் பி எஸ் ஒன்னு ஒண்ணு என்ன பி எஸ் பர்சனல் செக்யூரிட்டி ஆபிசர் எனக்கு பர்சனல் யாரும் வேணாம்

அஞ்சு ஆச்சா என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்னாச்சு உடனே நான் சொல்ல சொல்லாமட்ட தான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சிட்டாரு தெரியுமாமா ஏதாவது குற்றங்களே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்